அவுதுபில்லாஹி ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் 675வது நாளை எட்டியிருக்கிறது. இந்த நாளில் இஸ்ரேலில் நடந்த சம்பவங்கள் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தவை. அதே போல காசாவில் போராளிகள் நடத்திய தொடர் தாக்குதல் ஒரு பெரிய அதிர்ச்சியை இஸ்ரேலுக்குள்ளால் ஏற்படுத்தி இருக்கிறது. ஹூத்திஸுடைய தாக்குதல், அதே போல நெதன்யாகுனுடைய ஒரு தெளிவான வார்த்தையில் சொன்னால் சரண்டர், முழு காசாவை ஆக்கிரமிக்கும் திட்டத்தை கைவிட்டிருக்கிறார். முழு காசாவை இனி ஆக்கிரமிக்கும் திட்டம் இல்லை என்பது நெதன்யாகுவுடைய முடிவு என்பதை விட அது இயால் சமீர் எடுத்த நடவடிக்கைகளால். அதனால் இன்று நாம் இஸ்ரேலுடைய நிகழ்வுகளை முதலில் பார்க்கிறோம். இயால் சமீர் நெதன்யாகுவை ஆட்சியில் இருந்து கவிழ்த்துவதற்கு ஒரு பெரிய முயற்சி எடுத்திருக்கிறார். அவர் ஒரு இயால் சமீர் என்பவர் அவருடைய தளபதி, களத்தில் போர்க்களத்தில் நின்று யுத்தத்தை நடத்த வேண்டியவர். அவர் ஒரு எமர்ஜென்சி கன்சல்டேஷன் செல் என்று ஒன்றை தொடங்கி இருக்கிறார். எமர்ஜென்சி கன்சல்டேஷன் செல். காரணம் கேட்டதுக்கு என்ன சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், காசாவில் போராளிகள் அடிக்கடி தங்களுடைய யுக்திகளை மாற்றிக்கொள்கிறார்கள், ஆகவே எனக்கு நிறைய அட்வைசர்ஸ் தேவைப்படுறாங்க. இதில் யாரெல்லாம் இருக்காங்கன்னா, நெதன்யாகுவை பிடிக்காத சின்பத்து, யுத்தத்தை முழுமையாக எதிர்த்த மொசாது, அதன் பிறகு இன்றைக்கு போர் காசாவில் போரை உடனே நிறுத்த வேண்டும், முழு காசா ஆக்கிரமிப்பு நம்மை அழித்துவிடும் என்று சொல்லக்கூடிய முன்னாள் இந்நாள் இராணுவ அமைச்சர்கள், இவர்களை கொண்டு ஒரு குழுமத்தை ஏற்படுத்தி இனி அவர்களை கொண்டு கீழே உள்ள தளபதிகளெல்லாம் தனக்கு வேண்டியவர்களாக மாற்றியிருக்கிறார். இந்த உத்தரவை அவர் நெதன்யாகுவிடம் கேட்கவில்லை, டிஃபென்ஸ் மினிஸ்டர் இஸ்ரேல் ஹட்ஸிடமும் கேட்கவில்லை, கேட்காம மாத்திட்டார். அப்போ மொத்த இராணுவ தளபதிகளையும் கையில் வைத்து கொண்டு நெதன்யாகு ஆட்சியில் இருந்து தூக்கி வெளியே போட்டால் இராணுவத்தை ஏவித்தான் இவர்கள் ஏதாவது செய்ய வேண்டும், எதுவும் செய்ய முடியாமல் ஆக்குகின்ற ஒரு திட்டம். இது நெதன்யாகுவுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை தந்தது. அவருடைய மகன் யார் நெதன்யாகு, நான் ஒரு 6 நாளைக்கு முன்னாடியே இதை சொன்னேன். இது இயால் சமீர் வந்து ஒரு கோப்பு தான் ட்ரை பண்றான்னு, அது இப்போ நடப்பில் வந்திருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். இயால் சமீர் அன்று சொன்னதை நம்ம காணொலியிலும் நம்ம சொன்னோம். அப்போ ஏன் இவன் இந்த யுத்தத்தை கைவிட்டான் என்பதற்கு காரணங்களை நிறைய ஆய்வாளர்கள் லீக்டு பேப்பர்ஸில் இருந்து வெளியே வந்த தாள்களில் இருந்து ரகசியங்களில் இருந்து வெளியிடுகிறார்கள். ஒன்று, முதல் காரணத்தை என்ன சொல்கிறார்கள், சியோனிஸ்ட், அதாவது யூத தீவிரவாதத்தை ஆதரித்தவர்களே அதை எதிர்க்கிறார்கள். ரெண்டாவது, army's inability to achieve the goal. நிச்சயமாக இஸ்ரேலுடைய இராணுவம் அந்த வெற்றியை பெற்றுக்கொள்ளாது, போராளிகள் பயங்கரமான இழப்புகளை ஏற்படுத்தார்கள். There will be massive casualty, அதாவது ஏற்படுகின்ற இழப்பு, இராணுவத்தில் ஏற்படுகின்ற இழப்பு ஏராளமாக இருக்கும். இதுக்கெல்லாம் மேலே இராணுவமே எதுக்குது. நேற்று 2000 பழைய பைலட்ஸ்களும் ரிசர்விஸ்டுகளும் நத்தியானுடைய டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரிக்கு முன்னாடி, பாதுகாப்பு அமைச்சகத்துக்கு முன்னாடி பயங்கரமாக போராடி இருக்கிறார்கள், நாங்கள் யுத்தத்துக்கு போக மாட்டோம் என்று. அடுத்தது சோல்ஜர்ஸ் ஆர் ஃபைட், சோல்ஜர்ஸ் எண்ணிக்கையும் பத்தாது, இருக்கிறவனும் போக மாட்டேங்கிறான். அடுத்தது சைக்காலஜிக்கல் ஸ்ட்ரெஸ்ஸு. எல்லா இந்த திரும்பியும் காசாவுக்கு போங்கன்னு சொன்னால் எல்லாவனுக்கும் பைத்தியம் பிடிச்சு போச்சு, பைத்தியம் பிடித்த மாதிரி இருக்கிறார்கள் இஸ்ரேலிய இராணுவத்தினர், ஓடுகிறார்கள். நேற்று நான் காசா நிகழ்வுக்கு வரும்போது சொல்ல இருந்தேன், நேற்று பயங்கரமான ஒரு தாக்குதல், சீரீஸ் ஆஃப் அட்டாக்னு சொல்றாங்க, நம்மளே பட்டியல் போட முடியாது போல தெரியும். 6 இஸ்ரேலிய இராணுவத்தினரை கையில் எடுத்திருக்காங்க, அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. மீதி கொஞ்சம் பேர் காயம்பட்டிருக்கான். காயம்பட்டவனை இழுத்துட்டு வந்து நம்ம என்ன செய்யறேன்னு சொல்லி செத்து கிடந்த இஸ்ரேலிய இராணுவத்தினர் கூடவே பதிய வச்சுட்டாங்க, அவனு இவனும் செத்தான் மாதிரி கணக்கில் போட்டுன்னு. ஆக இந்த மாதிரி நேற்று அதிர்ச்சியான சில தகவல்கள். அதனால நம்மளுடைய இராணுவம் தப்பி ஓடுறான், கையகப்படுத்தப்படுகிறான். இது ஒரு முக்கியமான காரணம். தௌசண்ட்ஸ் ஆஃப் அட்வைஸ் லெட்டர்ஸ், ஆயிரக்கணக்கான ஆலோசனை வழங்கும் இந்த கடிதங்கள் இயால் அமீருக்கும் இஸ்ரேல் ஹெட்ஸுக்கும் நத்தியானுக்கும் போயிருக்கிறது. அதை எழுதியவர்கள் சின்பத்து மொசாது சீஃப்ஸ், பழைய இந்நாள் முன்னாள் அவங்களுடைய உள் உளவுத்துறை சின்பத்து, அடுத்தது உலகமெங்கும் கொலை செய்கிற மொசாது, இவங்கெல்லாம் எழுதியிருக்காங்க. நமக்கு பெரிய அளவில் ஒரு பிரச்சனை வரும், அது என்ன எப்படி இருக்கும் என்று சொன்னால் மொத்த இஸ்ரேலும் அழிந்துவிடும். இன்டர்னலி அண்ட் எக்ஸ்டர்னலி என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறார். நம்ம உள்ளுக்குள்ளாலே அழிஞ்சு போவோம், உலகத்திலேயும் நம்மளுடைய நெருங்கிய நண்பர்கள் எல்லாம் என்று பகைவர்களாக மாறிவிட்டார்கள். இது ஒரு தனி பாலஸ்தீனை நிலத்தில் நிலைநாட்டுவதற்கு பெரிய அளவில் உதவி செய்யும். அடுத்தது ஹூத்திஸோட அட்டாக். ஹூத்திஸோட அட்டாக் நிறைய சொல்றதுக்கு இருக்கிறது, அதை நாம் தனியாக பார்ப்போம். ஹூத்திஸோடைய தாக்குதலால் வரக்கூடிய நஷ்டங்களை நாம் மறைத்து கொண்டே இருக்கிறோம். ஆனால் ஹூத்திஸ் இப்போ என்ன சொல்றான்னா, ரொம்ப உருப்படியான திட்டங்களை போட்டு தாக்குகிறார்கள். இப்போ என்ன சொல்றான்னா, முழு காசை ஆக்கிரமிப்பு போற மனசுல வச்சுக்கிட்டு இப்பவே தாக்குதலை தொடங்கிட்டான். ஏன்னா ஜெருசலத்திலையும் மேற்கரையிலையும் அல்குஸ்ல ஜெருசலத்துல ஒரு வேலை என்ன செய்திருக்கான் இஸ்ரேலு. கொஞ்சம் இடங்களை ஜெருசலமைட்டுன்னு சொல்லக்கூடிய பூர்வீகமாக ஜெருசலத்தில் வாழக்கூடிய மக்கள்கிட்ட இருந்து பிடுங்கி சில கட்டடங்களை கட்டி அதில் வந்தேரிகளை குடியேற்றி பெரிய சுவர் ஒன்றை எழுப்பியிருக்கிறார். அவங்களுக்கும் பூர்வீக குடிகளுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லாமல் இருக்கு. அந்த சுவரை அடிச்சு நிமித்திட்டாங்க நேற்று.
இதை பாலஸ்தீனியன் ரெசிஸ்டன்ஸ் எகென்ஸ்ட் செட்டில்மெண்ட் சொல்லி ஒரு அமைப்பு ஜெருசலத்தில் வேலை செய்யுது, மேற்கரையிலையும் வேலை செய்யுது, அவங்க ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஆக கூத்திஸோட attack internal and external destruction, அடுத்தது even Gaza city alone, Gaza சிட்டியை மட்டும் பிடிப்பேன்னு ப்ரோக்ராமை நீ சுருக்கிட்டல, அது கூட ஒன்னால் நடக்காது, அதனால் விட வேண்டும் என்று இவங்கெல்லாம் அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. அதை விட பெரிய கேள்வி என்ன தெரியுமா? நேற்று இவன் இவ்வளவு ரொம்ப தைரியமாக வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டை நடத்துறீங்க. அதில் ஒருத்தன் கேட்குறான், 24 மார்ச் 2024 நீ ஒரு வாக்குறுதி எங்களுக்கு கொடுத்தாய், என்னவென்று சொன்னால் ரஃபாவை போய் பிடிச்சிட்டோம்னு சொன்னால் ரஃபால தான் கொஞ்சம் போல ஹமாஸ் இருக்கிறாங்க, மீதி எல்லா இடத்துலையும் அழிச்சிட்டோம், இந்த ஹமாஸை எலிமினேட் பண்ணிட்டா நம்ம காசா யுத்தத்தை முடித்து விடலாம் என்று சொன்னாய். இன்னைக்கு ரஃபா அவங்க கையில இருக்கு, இதுக்கு நீ என்ன சொல்ற அப்படின்னு ஒரு பயங்கரமான கேள்வி. ரெண்டாவது, நீ உணவுப் பொருட்களை தடுத்தாய், நாங்க கேட்டதுக்கு என்ன சொன்னான்னா, ஒரு ரிப்போர்ட்டர் இஸ்ரேலில் நத்தியானுகிட்ட கேட்குறான், நீ உணவுப் பொருட்களை தடுத்தாய் மார்ச்சில் இருந்து, இந்த வருஷம் மார்ச்சில் இருந்து, நாங்கள் கேட்டதுக்கு என்ன சொன்னோன்னா, இந்த அழுத்தம் தாங்க முடியாமல் ரஃப் அவங்க வந்து ஹமாஸ் வந்து தன்னோட ஆயுதங்களை கையில வைத்து விடுவார்கள் என்று, அவர்கள் ஆயுதத்தை கையில வச்ச மாதிரி தெரியல, நித்தமும் ராக்கெட் அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதன் பிறகு நீ இப்போ வந்து ஜெனோசைடு பண்ணி உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய எதிர்ப்பை தவிர்த்து சம்பாதித்த தவிர நீ சாதித்தது என்ன? நல்ல அருமையான கேள்வி. அதுக்கு பதில் சொல்ல என்ன பதில் சொன்னான் என்பதற்கே கட் பண்ணி விட்டுட்டாங்க. ஆக இஸ்ரேலுக்குள்ளால ஒரு பெரும் கோப், ஒரு பெரிய புரட்சி ஏற்படலாம், நெதன்யாகு தூக்கி வெளியே போடலாம். ஆனால் பக்குவமாக அதிலிருந்து வெளியில வந்துட்டான். வெளியில வந்ததுனால என்ன ஆகுன்னா, ஒருவேளை இந்த ஆர்மி இந்த கோப்பை நிறுத்தலாம், அல்லது முழுமை பெற செய்தால் இந்த மொத்த காசா பிரச்சனையும் தீர்ந்துவிடும். அடுத்தது நம்ம போர்க்களத்துக்கு வந்தோம் என்று சொன்னால், நேற்று சீரீஸ் ஆஃப் அட்டாக்கு 52 டேங்கை ஒன்றா அடிச்சிருக்காங்க. ஏன் தெரியுமா எப்படி சாத்தியப்பட்டது? எல்லா இஸ்ரேலிய ராணுவம் ஓடி போயிட்டான். திரும்ப திரும்ப மிசிலு ட்ரோன்ஸை விட்டு ஹமாஸ் அடிச்சதில் ஹமாஸ் தான் அடிச்சிருக்கு. 52 ஓடி 52 டேங்கை வரிசையாக சாத்திருக்காங்க. இது வரலாற்றில் இன்று வரைக்கும் இல்லாத நிகழ்வு. அதில் 102 இஸ்ரேலிய இராணுவத்தினர் அழிக்கப்பட்டு இருக்கிறார்கள், பலர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். 6 பேர் தான் போராளிகள் சொல்றாங்க. ஏற்கனவே 3 பேரை பிடிச்சாங்க, இது வந்து 9 ஆயிட்டு 9 பேரை கைது செய்திருக்காங்க. இன்னும் கொஞ்சம் பேர் மாட்டிருக்காங்க, ஆனால் பயங்கரமா காயம்பட்டிருக்காங்க. அங்கங்க ஆஸ்பத்திரிக்கு கொண்டு இவங்களை வச்சு ட்ரீட் பண்ண கொண்டு செத்தவனுக்கு கூடவே சேர்த்து விட்டானுவோம். அடுத்தது ஒரு ஃபார்ட்டிஃபைடு ஹவுஸ். இப்போ என்ன செய்யறான் இஸ்ரேல் வந்து நெதன்யாகு இந்த இதெல்லாம் வாங்கியிருக்கான், ரோபோவில் வாங்கி முதல்ல அந்த பில்டிங் உள்ளால விடுது, விட்டு குண்டு இருக்கான்னு பார்க்குது. அது தடவிட்டு வந்த பிறகு போய் குடியேறான், அதை இவனை கிளீனாக அடிச்சிடான். அதான் அந்த டாக்டிக்ஸ் அடிக்கடி மாத்துறான்னு சொல்லி தான் இயால் அமீர் சொல்கிறான். அவனுடைய யுத்த தந்திரம் பயங்கரமாக மாறுகிறது. நீ வந்து அழுத்தம் கொடுக்க கொடுக்க அவங்க அதிகமாக என்ன செய்கிறாங்க, அழுத்தமாக தங்களுடைய அழுத்தத்தை அதிகப்படுத்தும் போது அதிகமாக ரெக்ரூட் பண்ணிக்கிட்டாங்க. அப்போ ஒரு ஃபார்ட்டிஃபைடு ஹவுஸ், அதில் ஒரு 30 பேர் இறந்திருக்கிறார்கள். பேக் டு பேக் ஃபைட்டுங்கிறாங்க ஹமாஸோடைய சண்டையை. அல் துஃபா நேஃபர் ரூட்டில் அப்படியே வளைச்சி பிடிச்சிருக்கலாம், ஆனால் எல்லாரையும் சுட்டு கொண்டு இருக்காங்க. அடுத்தது அல் சுஜயா நெய்பர்ஹுட், அல் சுஜயால ஒரு பெரிய தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். அதில் 33 பேர் இறந்திருக்கிறார்கள். அதில் டேங்கு அழித்திருக்கிறார்கள். அல் காசம் பிரிகேட்ஸ் புதுசாக ஒன்று செய்திருக்காங்க. சத்தார் அல் காரிப் என்ற ஏரியாவில் 33 இஸ்ரேலிய இராணுவத்தினரை அப்படியே உள்ள விட்டு மறைந்திருந்து ஒரு தாக்குதல். எங்க ஒரு ஐ ஆஃப் the tunnel மாதிரி ஒன்றை காட்டியிருக்காங்க. அவங்க இவங்க ஓடி போய் ஆஹா ஒரு டனலை பிடிச்சிட்டோன்னு போயிருக்கான். ஃபுல்லாக உள்ள விட்ட பிறகு ஒரே பிளாஸ்ட். அடுத்தது ஹத்திபா ஏரியான்னு சொல்லக்கூடிய இதில் 6 இஸ்ரேலிய இராணுவத்தினரை அல் குத்ஸ் நேருக்கு நேர் சண்டையிட்டு அழித்திருக்கிறார்கள். அவர்களில் சஹீதுகள் இருக்கலாம். சாதாரணமாக அல் குத்ஸ் சஹீதுகளை சொல்லிடுறாங்க, ஹமாஸ் மட்டும்தான் சொல்றதே இல்லை, இறுக்கமாக வச்சுக்கிறாங்க. அடுத்தது அல் குத்ஸ் வந்து நாகவ் ஓசுங்கிற இடத்துலையும் கஃபர் சாத் என்ற இடத்துலையும், அதாவது காசா என்கிளேவ், இந்த இராணுவம் வந்து உட்காரணும்ல அந்த இடத்த இவர் முழுசா காசா பிடிக்க வர்றதுக்கு இராணுவம் எங்கே வந்து உள்ளே போக வேண்டுமோ அந்த ஏரியாவை சுத்தமாக அடித்து ஆள் இல்லாமல் ஆக்கி வச்சிருக்காங்க. ஹூத்திஸும் அப்பப்போ ஒரு தாக்குதலை நடத்தி கொள்கிறார்கள். ஆக நேற்று நடந்த 8 அல்லது 9 தாக்குதலில் ஒன்றும் இல்லாமல் ஆகி இருக்கிறார்கள். இதில் என்ன பெரிய இதுனா, நிறைய ஆஸ்பத்திரி எங்களுக்கு ஃபியூவல் இல்லை, ஃபியூவல் இல்லை, ஃபியூவல் இல்லை, எரிபொருள் இல்லைன்னு அறிக்கை விடுறாங்க. ஆனால் அத்தனை மருத்துவமனைகளும் இதற்கு முன்னால் இஸ்ரேலால் துவம்சம் செய்யப்பட்டு தரைமட்டமாக்கப்பட்டன. அத்தனை ஆஸ்பத்திரியும் இந்த போராளிகள் அழகாக ரிவைவ் பண்ணியிருக்கார்கள். இந்த செய்தி ஆஸ்பத்திரிகளை எப்படி திரும்ப செயலுக்கு கொண்டு வருவது என்பதை இவர்களிடத்தில் நாம் படிக்க வேண்டும். எகிப்தில் நடக்கிறதுல என்னமெல்லாம் பேச்சு நடக்குன்னு தெரியல. ஆனால் வெளிப்படையாக என்ன சொல்றாங்கன்னா, ஒரு 60 நாள் போர் நிறுத்தத்தை பேச தான் போனாங்க அப்படிங்கிறாங்க. ஆனால் எனக்கு என்னப்படுதுன்னா, உணவுப் பொருள் வருது, மருந்துகள் வருது, இதை நார்மலைஸ் பண்ண தான் போயிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அதுக்கு எகிப்து கீழே இருந்தால் காரிடார்ஸு, சுரங்கப்பாதைகள் நிறைய இருக்கு. அடுத்தது ஹூத்திஸோடைய தாக்குதல் சொல்லக்கூடிய அளவில் ஹூத்திஸோடைய தாக்குதல் ரெட் சி டிராஃபிக்கே கம்ப்ளீட்டாக நின்று போச்சு. சைனா கப்பலும் ஈரான் கப்பலும் மட்டும்தான் போகுது. ஏன் ரஷ்யா கப்பலை அலோவ் பண்ணலைன்னு தெரியல. ரஷ்யா கப்பல்கள் அங்கே வந்த மாதிரி தெரியல.
அடுத்தது செங்கடல் இப்போ அமைதியாக இருக்கிறதுனால இவங்க ஹூத்திஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, ரெட் சி, அதுக்கு பிறகு ஹைஃபா துறைமுகத்துக்கு அந்த பக்கத்துல இருந்து தொடங்கி நேற்று நாகவோஸுங்கிற இந்த நாகவ் என்ற டெசர்ட், அதாவது அணு உலைகள் அதிகமாக இருக்கக்கூடிய அந்த ஏரியாவை தாக்கியிருக்காங்க. பஷீர் சிபாவை தொடர்ந்து தாக்கி கொண்டே இருக்கிறார்கள். இலியாட் ஃபோர்ட்டையும் நேற்று மிச்சம் மீது கொஞ்சமாவது ரிலீவ் பண்ணலான்னு ரிவைவ் பண்ணலான்னு வந்திருக்கேன், அதையும் அடிச்சிருக்காங்க. ஹைஃபாவை தாக்கி இருக்கிறார்கள். அஸ்கலான் அண்டு பென்கொரியன் ஏர்போர்ட் இந்த தாக்குதல்கள் முறையாக நடந்துகிட்டு இருக்கு. அவங்க நடத்துகிற தாக்குதல்களில் ரொம்ப பலம் தரக்கூடிய தாக்குதல் என்னவென்று சொன்னால், மேற்கரையில அல் குஸ்லையும் அவங்க அந்த சுவர் கட்டி எழுப்பப்பட்ட சுவர்களை உடைத்து அந்த செட்டிலேர்ஸுக்கும் பூர்வீக குடிகளுக்கும் இடையில இருந்த செட்டிலேர்ஸை பாதுகாக்கக்கூடிய சுவர்களை நேற்று அடித்து உடைத்து இருக்கிறார்கள். அதனால் பூர்வ குடிகள் தங்களுடைய இடங்களுக்கு திரும்பவும் வாய்ப்பு ஏற்பட்டு இருக்கிறது. ஏனென்று சொன்னால் ஒரே சைரன் சத்தம், சைரன் சத்தத்தில் அவன் பதுங்கு குழிக்கு போயிடான், இவன் இவன் வீட்டுக்கு போயிடான். இந்த மாதிரி ஒரு பெரிய தாக்குதலை நேற்று நடத்தியிருக்கிறார்கள். அடுத்தது ஹூத்திஸோடைய தாக்குதலை ரொம்ப சிலாகித்து நேற்று இஸ்ரேலிய ஊடகங்கள் எழுதியிருக்கின்றன. ஹூத்திஸ் வந்து ரொம்ப கன்ஸ்ட்ரக்டிவான வேலையை செய்கிறாங்க, நம்ம பொருளாதாரத்தை ஒன்றும் இல்லாமல் ஆக்கிட்டாங்க, பணத்தை, அதாவது 18-20 காரணங்களை பலரும் சொல்கிறாங்க ஏன் இஸ்ரேல் வந்து சண்டைக்கு போகல. அதில் முழு காசாவை ஆக்கிரமிக்கும் திட்டத்தை கைவிட்டது. அதில் பண பிரச்சனையை யாருமே சொல்லலை. இராணுவ தட்டுப்பாட்டை சொல்லாங்க, ஆயுத தட்டுப்பாட்டை சொல்லாங்க, டேங்க்ஸ் எல்லாம் நிறைய பறிவேட்டுங்கிறாங்க, நிறைய நமக்கு கேஷுவாலிட்டி வரும்னு சொல்கிறாங்க. ஆனால் பணத்தட்டுப்பாடை பற்றி மட்டுமே சொல்லலை. ஏன்னா அமெரிக்கா அள்ளி கொடுத்து கொண்டே இருக்கிறது. ஆள் தட்டுப்பாடு கூட இருக்கு, ஆனால் பணத்தட்டுப்பாடு இல்லை. அந்த முழு அறிக்கையும் நாம் முழுசா ஏன் வெளியில இட்டாங்கிறது ஒரு பெரிய அறிக்கையாக இருக்கிறது. அதில் இது நம்ம கூர்ந்து கவனித்தாலும் இது இல்லை. முதல்ல பிரைமரியா, அதாவது பெரிய அளவில் தெரியக்கூடிய, வெளிப்படையாக தெரியக்கூடிய விஷயம் என்னன்னா நம்மளுடைய கேஷுவாலிட்டி அதிகமாக இருக்கும். அடுத்தது மேக்கரையில் நிப்லஸில் நேற்று ஒரு ரைட் நடத்திருக்கான். அல் குசு, அதுதான் நான் சொன்னேன், Palestinian wall and settlement resistance கமிட்டின்னு commission ஒன்று இருக்கு. பாலஸ்தீனியன் செவரு மற்றும் செட்டில்மெண்ட் புதுசாக வந்தேர்களை குடியமர்த்துவது, இதையெல்லாம் ரெசிஸ்ட் பண்ணுறக்கூடிய கமிட்டி தான் ஹூத்திஸை நேற்று பாராட்டி இருக்கிறார்கள். பெத்லகேமில் நிறைய ஃபேமிலிஸை வந்து டிஸ்பிளேஸ் பண்ணியிருக்கான், நிறைய குடும்பங்களை வெளியேறுங்கன்னு சொல்லிட்டு அந்த இடங்களை ஆக்குப்பை பண்ணியிருக்கான். அல் அக்ஸாலையும் ஒரு டீம் போய் அது தங்களுடைய ஆதங்கத்தை தீர்ப்பதற்கு ஒரு டீம் போய் என்னமெல்லாம பண்ணிட்டு வந்திருக்காங்க. அடுத்தால நார்வே வந்து நத்தியானுக்கு எங்கள் மேலே பிறந்த, எங்கள் வானத்தில் பிறந்தாலோ அல்லது நாட்டுக்கு வந்தாலோ கைது செய்வோன்னு சொல்லியிருக்கு. ஈரானுடைய மூவ் தான் இன்னைக்கு பெரிய அளவில் நத்தியானுவை காசா திட்டத்தை கைவிட வச்சது. ஈரான் வந்து ஈராக்கை சிரியாவையும் ஏற்பாடு பண்ணியிருக்கேங்கிற தகவல் இப்போ நமக்கு புதுசாக வருது. ஈராக்கில் நேற்று வந்து ரகசிய செக்யூரிட்டி அக்ரிமெண்ட் எங்க அமெரிக்கா கூட போடுது, அரபு நாடுகள்லாம். ஆனால் ஈராக் மட்டும் IRGC கூட நேற்று ரகசியமாக போட்டிருக்கு. அது IRGC ரகசியமாக போய் கையெழுத்து போட்டுட்டு வந்து இங்கே வந்து சொல்றார், ஈராக் ரெசிஸ்டன்ஸ் தயாராக இருக்கு இஸ்ரேலை தாக்குவதற்கு. சிரியால நம்ம ரெசிஸ்டன்ஸும், அதாவது இவங்க ஈரான் ஸ்பான்சர்டு ரெசிஸ்டன்ஸும் தயாராக இருக்குன்னு இது ஒரு புது செய்தி. இது ஒரு பெரிய அழுத்தத்தை தாக்கத்தை நிச்சயமாக இவர்களுக்கு ஏற்படுத்தி இருக்கும். ஆனால் இவர்கள் அதை வெளிப்படையாக சொல்லாமல் காசால அழிஞ்சு போயிடுவோங்கிறது தான் வெளிப்படையாக சொல்லுகிறார்கள். அத்தால இத்தாலியில ஒரு அமெரிக்காவினுடைய கப்பலை பிடிச்ச சவுதி அரேபியா அமெரிக்கா தன்னோட கொடியை பறக்க விட்டு அமெரிக்கா ஆயுதங்களை ஏற்றி இஸ்ரேலுக்கு கொண்டு வந்துல அந்த கப்பலை விடவே மாட்டேன்ட்டாங்க. இப்போ சவுதி அரேபியா புது புது விளக்கங்கள்லாம் சொல்லுது. என்னென்ன விளக்கங்கள்லாம் சொல்லுதுன்னா, அந்த கப்பல் எங்களுடையது இல்லை, ஒரு தனியார் கம்பெனிக்கு உள்ள என்ன ஊத்தி சொல்லியிருக்கான், வரட்டு இந்த பக்கம் தானே வரணும், நான் பார்த்துக்கிட்டேன்னு இருக்கான். அடுத்தது இந்த இடையில வந்து யூதர்களுக்கு இதை கொடுக்குறான் பாரு, பணம் அமெரிக்கா கொடுத்துட்டான், அது வழியா வந்துடுது இஸ்ரேலுக்கு. ஏன்னா பணம் தட்டுப்பாடை பற்றி அவ்வளோ பெரிய அறிக்கை, நம்ம 130 ஆயிரம்னு சொல்லலை, இன்டர்னலாக டெஸ்ட்ரக்ஷன் இருக்கு, எக்ஸ்டர்னலாக நமக்கு வந்து ஒரு தனி தீண்டத்தகாத நாடாக பார்க்கிறார்கள், நண்பர்கள்லாம் எதிரிகளாக மாறிவிட்டார்கள் என்பதைத்தான் சொல்லுகிறார்கள். அடுத்தது ஈரானுடைய இன்னொரு பெரிய ஏற்பாடு என்னவென்று சொன்னால், நிறைய மொசாது ஏஜெண்டுகளை பிடிச்சிருக்கு. அடுத்தது அவங்கள ஒரு 4 பேரை நேற்று தூக்கிலிட்டு இருக்கிறது. அந்த ஹிந்து ராஜா ஃபவுண்டேஷன் ஒரு வேலையை செய்திருக்கு. அது என்னன்னா, இந்த அனஸ் அல் ஷரீஃப் அந்த டீமை கொலை செய்த 6 பேரை ஐடென்டிஃபை பண்ணி இது அறிவிச்சுட்டு 2 பேரை கொலை செய்திருக்கேன், இன்னும் 4 பேரை கொலை செய்ய வேண்டியது இருக்கேன்னு. ஒரு தகவல் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், ஈரான் வந்து ஒரு ஹிட் லிஸ்ட்டை கொடுத்துருக்கு. அதில் நத்தியானுகு வந்து ICC கொடுத்த அந்த காரணத்தை சொல்லியிருக்கு. நத்தியானுகுவை ஏன் ஹிட் பண்ணணும்னு சொன்னால் இன்டர்நேஷ்னல் கிரிமினல், இவன் இயால் சமீர் வந்து இஸ்ரேல் ஹெட்ஸ் வந்து டெரரிஸ்ட், இப்படி இது போட்டு ஒரு பட்டியலை வெளியிட்டு இருக்கிறது. இது ஈரான் வந்து மிகப்பெரிய அளவில் தயாராகி இருக்கிறது என்பது தெரிகிறது. நேற்று இஸ்தான்புல்ல துருக்கி மக்கள்லாம் போராடினாங்க, எர்துகானே நீ எப்பொழுது செயல்படுவாய் என்று கேட்டு அவர் இப்போ நானும் காசா ஓரில் போவேன்னு சொல்லியிருக்காரு. அந்த முனாஃபிக்கை நம்புவதற்கு வழி இல்லை. இருந்தாலும் அவன் ஒரு அறிக்கையை கொடுக்க வேண்டிய அளவுக்கு ஆளாகி இருக்கிறான் என்பதுதான் உண்மை. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில்.